வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் விற்பனை செய்தால் தகவல் தெரிவிக்கவும் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தகவல். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஒரு செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நகர, கிராம, ஊராட்சி பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் நடைபெறும் கள்ளச்சாராயம், கஞ்சா, குட்கா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் 1077 மற்றும் 7092255255 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் தொடர்பு கொண்டு புகார்களை தெரிவிக்கலாம். மேலும் குடிநீர் பிரச்சினை, மின் விநியோகம், சாலை போக்குவரத்து பிரச்சினை போன்ற புகார்களையும் தெரிவிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்துள்ளார்.